தமிழ் தேச சில விளக்கங்கள் என்கிற தலைப்பின் கீழ் நடந்து கொண்டிருக்கிற கருத்தரங்கிற்கு தலைமையேற்றிருக்கிற தோழர் சுந்தரமூர்த்தி அவர்களே, எனக்கு பின்னால் தமிழ் தேசியமும் திராவிடமும் என்கிற தலைப்பின் கீழ் விரிவாக உரையாற்ற அமர்ந்திருக்கிற தமிழ் மண் தன்னுரிமை இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பாளர் ஐயா பேராசிரியர் ஜெயராமன் அவர்களே, வருகை இருந்திருக்கிற பெரியோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு கருத்தரங்கம் தமிழ் களத்திலே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கம் முன்கூட்டியே இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல, கடந்த மாதத்தினுடைய இறுதியில ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சூழல்ல ஏற்பட்ட புயல் காரணத்தினால் தள்ளி வைக்கப்பட்டு இன்று நடக்கிறது. இன்றைக்கும் விரிவாக வெவ்வேறு நிகழ்ச்சிகள் இருந்ததுனால பலரும் வந்து சேர முடியவில்லை என்பதாக கூறியிருப்பதனால் நாம் அதை இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒருங்கிணைப்போடு செய்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட ஏற்பட்டதுல சில விடுபாடுகள் அமைந்து விட்டன. நம்முடைய ஐயா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய எழுத்தடைவுகள் முழுமையாக பதினாறு தொகுப்புகளாக வெளிவர இருக்கின்றன. வருகிற ஜனவரி மாதம் ஐந்தாம் நாள் அதனுடைய வெளியீட்டு விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பதினாறு நூல்களும் மிக விரிவான தொகுப்பாக தொகுக்கப்பட்டிருக்கிறதுனால அதனுடைய வேலை திட்டங்களுக்கு இடையில் இந்த கருத்தரங்கம் நாம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதன் காரணமாகவும் இந்த கருத்தின் தலைப்பின் முதன்மை கருதியும் நடத்தப்படுகிறது. அதனால இது பற்றி மிக விரிவான செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருந்தாலும் காலம் கருதி சில குறிப்பான செய்திகளை மட்டும் நான் கூற விரும்புகிறேன். குறிப்பாக நாம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழ் தேசத்தின் உறவும் பகையும் சில விளக்கங்கள் என்பதுதான். இந்த உறவும் பகையும் என்கிற ஒரு அடிப்படையான செய்தி எல்லாவற்றிலுமிருந்து நம்ம எங்கிருந்து அதை கணக்கிடறோம் வேண்டும் என்பது பற்றி நம்ம முதல்ல தெரிந்து கொள்ளணும். முதல்ல உறவு என்கிற ஒரு நிலை அல்லது பகை என்கிற இன்னொரு நிலை, இது ரெண்டுமே ஏன் அப்படியான ஒரு அடையாளம் தோன்றுகிறது, எப்போது தோன்றுகிறது, எப்படி அதை மதிப்பிடுவது என்பது பற்றி ஒரு சுருக்கமாக தெரிந்துவிட்டு நம்ம ஒரு நிலைக்கு போகலாம்.
ஒரு குமுகத்தினுடைய செயல் இயக்கம் வந்த உடனேயே அதுக்கு உள்ளாரையே ஒவ்வொரு செயல செயல் இயக்கத்திற்கு உள்ளாகவும் உறவும் இருக்கும், பகையும் இருக்கும், முரண்பாடுகள் இருக்கும். முரண்பாடுகள் கூடுகிற பொழுதுதான் செயல் உருவெடுக்க முடியும். ஒவ்வொரு செயலுக்குள்ளாரையும் முரண்பாடு வள வளரவில்லைன்னா அது செயலை நோக்கி நகராது. எதிர்நிலை கருத்துகளும் இருக்கணும், உடன்பாடு கருத்துகளும். இந்த உடன்பாடு எதிர்நிலை கருத்துக்களுடைய வலிமையில தான் எதை நோக்கி அது நகர்வது என்கிற ஒரு போக்குகள் தோன்றும். அது இயற்கையினுடைய நெறிமுறை. அது அது எப்படிங்கிறது விரிவான இயங்கியல் படியான செய்திக்கு நம்ம போகணும். இந்த அடிப்படையிலிருந்து நம்ம குமுகத்தை, இயற்கையினுடைய செயல்பாடுகளை எல்லாம் பகுத்து கொள்ள முடியும். நம்முடைய திருக்குறள்ல இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு அப்படின்னு ஒரு குறள். இந்த குறள் மேலெழுந்த வாரியாக பார்த்து சிலர் அதற்கு பொருள் உரைக்கிற பொழுது இருமை வகை தெரிந்து அப்படின்னு சொல் சொல்வதுன்னா என்னன்னா, இம்மை மறுமை என்கிற இரண்டு நிலைகளையும் அறிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு என்பதாக மேலெழுந்த வாரியாக பொருளை விளக்கப்படுத்துகிற தன்மை பரிமேலழகர் தொடங்கி பல உரையாளர்களாலும் விளக்கப்படுத்தப்பட்டது. இருமை நிலை அப்படின்னு சொன்னாலே இம்மை மறுமை நிலை. இம்மை மறுமை நிலைனா என்ன? இந்த பிறவியில நாம் எப்படியாக இருக்கிறோம், இந்த பிறவிக்கு பிறகு நம்முடைய உயிரோ அல்லது நம்முடைய இந்த உயிர் தொடர்பான நம்முடைய நிலைப்பாடுகளோ என்ன நிலைகளுக்கு மாறி போகும். சிலர் வந்து செய்த அறநிலைகளுக்காக சொர்க்கத்துல போய் வாழலாம், சிலர் செய்த தவறான நடைமுறைகளால நரகத்துல போய் வாழலாம். இதுதான் இம்மை நிலையும் மறுமை நிலையும் அப்படின்னு சொல்லப்பட்டதாக பரிமேலழகர் விளக்கப்படுத்துகிறார். ஈண்டு அறம் பூண்டார், இங்கு அறம் செய்வதை அடிப்படையாக வைத்து, ஈண்டுன்னா இங்க அறம் செய்கிற நிலையை வைத்து அவர் இருமை நிலைக்கு உரியவரான நிலையில இந்த பிறவியில் இல்லாது மறுபிறவியிலையும் இந்த துன்பத்தை மேற்கொள்ளுகிறார்கள் என்பதாக சமய சார்பு மட்டுமல்ல, இயங்கியலுக்கே எதிரான ஒரு கருத்தை சமய கருத்தாளர்கள் பதிவு செய்யறாங்க.
அப்ப இம்மை வாழ்க்கையில என்ன நிலைகள்ல ஒருவர் இயங்குகிறார், தவறு இழைக்கிறார் அல்லது நல்லது செய்கிறார் என்பதுல இருந்துதான் அவர் எதிர்பிறவியில, அடுத்த பிறவியில அல்லது இந்த உயிர் வந்து சொர்க்கத்துக்கோ அல்லது நரகத்துக்கோ போய் சென்றடையும் என்பதாக கருத்தாளர்கள் சொல்லி முடிக்கிறாங்க. யாருன்னா சமய கருத்தாளர்கள் அல்லது கடவுள் நம்பிக்கை உடையவர்கள். அப்ப மனிதன் வாழ்வதே எதுக்காக? சொர்க்கத்துக்கு போவதற்காக. அப்ப சொர்க்கத்துக்கு போய் நம்ம வாழணும், நல்லபடியா வாழணும். அப்ப இங்க இருக்கிறத பற்றியோ, இங்க வாழ்வதை பற்றியோ, இங்க இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பற்றியோ, இங்க இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை பற்றியோ, தன்னுடைய வாழ்க்கையில ஏன் இப்படியான இன்னல்கள் ஏற்படுகிறது என்பதை பற்றியான கருத்தே சிந்தி சிந்தனைக்கு வராதபடி அடக்குகிற முனைதான், முயற்சி தான் இந்த சமய கருத்தாளர்களுடைய போக்கு. ஒருவன் ஏன் இங்க தொல்லைப்படுகிறான் அப்படின்னா, நீ சென்ற பிறவியில செய்த பாவம் நீ தொல்லைப்படுற. சரி, நீ எப்படி இருக்கணும்? நல்லபடியா எல்லாருக்கும் நன்மை செய்யணும், எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரோடையும் அன்பா இருக்கணும், நல்ல ஒழுக்கங்களோட வாழணும். அப்பதான் நீ வந்து சொர்க்கத்துக்கு போவ. இல்லைன்னா அடுத்த பிறவியில நல்லவனா இருப்ப, உனக்கு அடுத்த பிறவி நல்ல பிறவியா கிடைக்கும். நல்ல பிறவினா என்ன? நீ இந்த பிறவியில கடந்த பிறவிகள் எல்லாம் ஏதோ விலங்குகளா இருந்த, நீ சில நன்மை செய்ததுனாலதான் இப்ப மனிதனா பிறந்திருக்கிற. இன்னும் நல்லது செஞ்சுன்னா நீ அடுத்த பிறவியில பிராமணனா பிறப்ப. இததான் அவங்களுடைய வேத புராணங்கள் சொல்லுனது. இதையெல்லாம் கடந்து இதையெல்லாம் இல்ல, இதெல்லாம் வாழ்க்கையில பொய்யுரைக்கக்கூடிய கருத்துகள். வாழ்க்கை நிலை என்பது நாம் வாழ்வது. இந்த வாழ்க்கையில என்னென்ன துன்பங்கள் ஏற்படுகிறது என்பது கடந்த காலங்கள்ல வாழ்ந்த அல்லது கடந்த கால செயல்கள்னால வந்தது இல்லை. நாம் இன்றைக்கு ஏதாவது தவறு இழைத்து விட்டா எதிர்காலத்துல சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போவது என்பதெல்லாம் கட்டுக்கதைகள் அப்படின்னு சிந்தனையாளர்கள் பலரும் மிக அதிகப்படியாக ஆய்வு செய்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இது எல்லா நாடுகள்லையுமே. மேலை நாடுகள்ல சாக்ரடீஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதன் பிறகு தொடர்ச்சியா பல்வேறு கருத்தாளர்கள் எல்லாம் இதை ஆய்வு செய்து செய்து இப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழ்ல அப்படியான சிந்தனை திருவள்ளுவர் காலத்திலிருந்து தொடங்குகிறது. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு என்பது நீ கடந்த காலத்துல செய்த தவறுனாலேயோ அல்லது நீ செய்யக்கூடிய இந்த காலத்தினுடைய பிழையினால எதிர்காலத்துல போய் சொர்க்கத்திலேயோ நரகத்திலேயோ விழுந்து விடு என்கிற கருத்திலிருந்து இல்ல. ஒரே அடியா அடித்தவர் திருவள்ளுவர் தான்.
ஆக தற்கால வாழ்க்கை முறைகளை இந்த காலத்தினுடைய இருப்பிலிருந்து ஆய்வு செய்யணும். எதிர்காலத்திலிருந்தோ இறந்த காலத்திலிருந்தோ ஆய்வு செய்வது இல்லை. இந்த காலத்தினுடைய அக வாழ்க்கையிலிருந்து, இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களிலிருந்து, இதிலிருந்து என்ன பிழைகள் ஏற்படுகிறது, எந்த பிழையினால எந்த சூழல் மாறினது, இதை ஆய்வு செய்வதுதான் பகுத்தறிவுன்னு பொருள். இதை ஆய்வு செய்வதுதான் அறிவியல் பார்வைன்னு பொருள். இப்படியான அறிவியல் பார்வை இல்லைன்னு சொன்னா ஒருவன் அறிவு பெற்று பயனே இல்லை. இதை பற்றியான விளக்கம் தான். இந்த விளக்கத்தை எங்கிருந்து தொடங்குவது, அந்த அறிவு பார்வையை எங்கிருந்து தொடங்குவது? ரொம்ப எளிய செய்தி, இதை கொஞ்சம் கூர்ந்து பார்த்தோம்னா தான் புரியும். எங்கிருந்து தொடங்க போகிறோம்? அப்படியே வான் வெளியிலிருந்து தொடங்க போறோமா? வானத்துல போய் பறந்துகிட்டே நம்ம வந்து வாழ்க்கை முறைகளை பற்றி கற்பனையில பேச முடியுமா? நமக்கு கடுமையான வெப்பமண்டலத்துல வாழக்கூடியவங்க நம்ம. குளிர் வருகிற பொழுது, குளிர்காலம் வருகிற பொழுது போர்த்தி கொள்ளுகிறோம். வெப்பமன் வெப்ப காலத்துல, கோடை காலத்துல நம்ம யாரும் போத்துறது கிடையாது. அப்படியே அப்ப நமக்கு போர்வை தேவையில்லை. அப்ப ஒரே வாழ்க்கை சூழல்ல இரட்டை நிலை உருவாகுது நம்ம நிலத்திலிருந்து. அப்ப புறச்சூழல் நம்முடைய வாழ்க்கை முறையை பல்வேறு நிலைகளுக்கு மாற்றுகிறது. வெப்ப காலத்துல ஒரு வாழ்க்கை நிலை நடைமுறை, குளிர்காலத்துல இன்னொரு நடைமுறை. அதை எங்கிருந்து தீர்மானிக்கிறோம்? ஏன் இப்ப போத்திக்கணும்னு ஒரு உணர்வு வருது? குளிர் அடிக்குது, போர்வை வேணான்னு தூக்கி போடுறத எப்ப? வெப்பமா இருக்குது. அப்ப ஒருவனுடைய வாழ்க்கையை எதிலிருந்து தீர்மானிக்கிறோம்னா புறநிலையிலிருந்து தீர்மானிக்கிறோம். புறநிலை எப்படி இருக்கிறது என்பதிலிருந்து தான் ஒருவன் தான் எப்படி வாழ்வது என்பதை தீர்மானிக்கிறான். புறநிலை என்பது எது? ஒவ்வொரு மாந்தனுக்கு உள்ளாக இருந்தும் புறநிலை. என்னிலிருந்து, உங்களிலிருந்து, நம் ஒவ்வொருவரிலிருந்துமே புறநிலையை நாம கணக்கிடுகிறோம். என்னுடைய நிலையிலிருந்து என்னுடைய நடைமுறைக்கு ஏற்பதான புறநிலை சிந்தனை நடைமுறையிலிருந்து நான் ஒரு நடைமுறையை மேற்கொள்கிறேன். ஒவ்வொருவருமே அப்படித்தான். ஆனா நமக்குன்னு சில பொது ஒழுங்குமுறைகளை நாம் இணைந்து சிந்திக்கிறோம். எப்பன்னா நம்ம எல்லாருமே இந்த தமிழ் மண்ணுல பிறந்தவர்கள். அப்ப தமிழ்நாட்டினுடைய இயற்கை சூழலுக்கு ஏற்ப சில நடைமுறைகள். நம்ம எல்லாம் அரிசி உணவு உண்கிறவர்கள், நம்ம கோதுமை உணவு உண்ணுல.
மேலை நாடுகள் போல, ஐரோப்பிய நாடுகள்ல போல நம்முடைய உணவு வாழ்க்கை முறை இல்லை. ஏன் இல்லை, அதே சாப்பிடலாமே அப்படின்னு நம்ம ஒரு கட்டாயத்துக்கு வர முடியாது. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை முறைன்னு நாம் அப்படின்னு நம்ம ஒரு கூடுதலுக்கு வருகிறோம். அந்த நாம் என்பது எதுன்னா ஒரு ஒற்றை தன்மை. அந்த ஒற்றை தன்மை என்பது எங்கிருந்து உருவாகுகிறது அப்படின்னா நம்முடைய புறச்சூழல்கள், ஒருமித்த புறச்சூழல்கள்ல இருந்து உருவாகிறது. அந்த ஒருமித்த புறச்சூழல் என்பது என்ன? நமக்கெல்லாம் சேர்ந்த ஒருமித்த புறச்சூழல் என்பது மொழியால் ஏற்படுகிறது, அரசியலால் ஏற்படுகிறது, பண்பாட்டால் ஏற்படுகிறது, பொருளியலால் ஏற்படுகிறது. இப்படி பல கூறுகளில் இருந்து ஏற்படுகிறது. அந்த ஒத்த வாழ்க்கை முறை சூழல் இப்படி எல்லாவற்றிலாலும் ஏற்படுகிறது. அப்படித்தான் ஒரு குமுகம் உருவாகிறது. ஒரு சமூகம் என்கிற தன்மை அப்படித்தான் உருவாக முடியும். நிலத்தில் கிளந் கிடந்தன கால் காட்டும் காட்டும் குளத்தில் பிறந்தார் வாய்ச்சொல்னா, வாய்ச்சொல் என்பது மட்டுமல்ல, அங்க நிலத்தில் பிறந்த நிலைகள் இருக்கக்கூடிய கால் காட்டுவது. அப்படியான வாழ்க்கை முறையிலிருந்து நமக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்குகிறோம். அந்த அடையாளம் தான் தேசம் என்கிற அடையாளம். அந்த தேசம் என்கிற அடையாள உருவாக்கத்தை இன்னும் நம்ம விரிவுபடுத்தி சொல்லணும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லணும். நேரம் கருதி இந்த சுருக்கத்தோட நான் அதை கூற வேண்டி இருக்கிறது. இந்த தேச அடையா அடையாளத்திலிருந்து தான் நாம் ஒவ்வொன்றையுமே மதிப்பிடுகிறோம். என்னன்னு மதிப்பிடுகிறோம்? நமக்குன்னு ஒரு மொழியை மதிப்பிட்டுக் கொள்கிறோம், நம் மொழின்னு. நமக்குன்னு ஒரு பண்பாட்டை மதிப்பிட்டுக் கொள்கிறோம். நமக்கென்று ஒரு அரசியலை வழிபட்டு மதிப்பிட்டுக் கொள்கிறோம். இதெல்லாம் இந்த கொள்கிறோம் கொள்கிறோம்னு சொல்றோமே, அது யாரு? நாம் அப்படி என்கிற மக்கள் குமுகம். இந்த நாம் என்கிற மக்கள் குமுகம் தான் அதை மதிப்பிட முடியுமே அல்லாமல் ஒரு அரசு மதிப்பிட முடியாது. இந்த இடத்துல நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஒரு அரசு மதிப்பிட்டு அந்த ஆண்டவர்கள் மதிப்பிட்டு அடையாளப்படுத்தி விட முடியாது. அப்படி மதிப்பிடல கடந்த காலங்கள் எல்லாம். நிலத்தில் கிடந்தன கால் காட்டும் அப்படின்னா அரசு காட்டும்னு சொல்லல அவரு. இந்த மக்கள் குமுகம் காட்டும், நம்முடைய நட்பு யார் என்று நாம் தீர்மானிக்கணும். மக்கள் குமுகம் தீர்மானிக்கணும். நம்முடைய பகை எது அப்படின்னு மக்கள் குமுகம் தீர்மானிக்கணும். மக்கள் குமுகம் தீர்மானிப்பதற்கும் அரசு என்கிற அதிகார வகுப்பு தீர்மானிப்பதற்கும் இடைவெளி உண்டு.
அரசன் எவ்வழியோ அவ்வழி குடிகள் அப்படின்னு சொன்னது ஒரு அதிகார வகுப்பினுடைய திமிர்த்தனம். எல்லா அரசு அதிகாரமும் அப்படித்தான் வகைப்படுத்தும். அரசன் எவ்வழியோ அவ்வழின்னா குடிகள்னு ஆக முடியாது. அரசு என்பது என்னன்னா, அரைசு அப்படிங்கிற சொல் அடியிலிருந்து பிறந்ததாக பாவாணர் உள்ளிட்டு பாவலரேறு ஐயா விளக்கப்படுத்தி, அதன் பிறகு மொழியாளர்கள்லாம் விளக்கப்படுத்துவதெல்லாம் நம்ம புரிந்து கொள்கிறோம். அரைசு அடக்கி வைப்பது, தேய்த்து அழிப்பது, அதிகாரம் செலுத்துவது. ஆக அரசு ஒரு குமுகத்தினுடைய குமுகவியலை தீர்மானிக்க முடியாது. அரசு தன்னுடைய அதிகாரத்தில் இருந்துதான் அனைத்தையும் தீர்மானிக்கும். மக்கள் குமுகம் தான் வாழ்நிலையில் இருக்கக்கூடிய உறவு பகைகளை தீர்மானிக்க முடியும். நட்பு என்பதற்கு ஐந்து அதிகாரம் இருப்பது நமக்கு தெரியும். பகை என்பதற்கு நான்கு அதிகாரங்களை எழுதி வைத்திருக்கிறார். ஐந்து அதிகாரத்துல நட்பாக யார் யாரையெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாம் குமுகத்தில் இருந்து, குமுக பார்வையிலிருந்து. பகையாக யார் யாரை அளவிடலாம் குமுகத்தில் இருந்து, அரசிடம் இருந்து இல்ல. நல்லா நம்ம கவனத்துக்கு வரணும். ஒரு அரசு தீர்மானிக்க முடியாது யார் நண்பன் யார் பகைவன். மக்கள் தீர்மானிக்க வேண்டும். யார் இந்த குமுகத்துக்கு நண்பர்கள், யார் இந்த குமுகத்திற்கு பகையானவர்கள். அப்படியான நிலை பார்வை குமுக அறிவியலில் இருந்து பார்க்கப்பட வேண்டும். இந்த இடம்தான் முதன்மையான இடம். யாரோ சொன்னாங்கிறதுக்காக எதிரியையோ நண்பனையோ அளவிட முடியாது. இந்த குமுகத்தினுடைய வாழ்நிலையிலிருந்து, நீண்ட நெடிய வாழ்நிலையிலிருந்து, மொழியியல் வாழ்நிலையிலிருந்து, அரசியல் வாழ்நிலையிலிருந்து தீர்மானிக்கணும். இந்த குமுகம் ஒரு ஒருமித்த அறிவியல் குமுகம். இந்த ஒருமித்த அறிவியல் குமுகம் எதிலெல்லாம் பழக்கப்பட்டு வந்திருக்கிறதோ, இந்த தன்னை அதிகாரப்படுத்திக் கொள்வதற்கு எதை எதையெல்லாம் தவற விட்டிருக்கிறதோ அதை இந்த குமுகம் ஆய்வு செய்யணும். இந்த மக்கள் குமுகம் ஆய்வு செய்யணும். அதுதான் நண்பனை அடையாளப்படுத்திக் கொள்வதும் எதிரியை அடையாளப்படுத்துவதற்குமான வழி. அதிகாரத்துக்கு போ இருக்கிறவன் அப்படி அளவிட முடியாது. ஏதோ அதிகாரத்தின் ஆட்சியில் இருக்கிறவன் மட்டும் அதிகாரத்தை அப்படி அளவிட முடியாதுன்னு இல்ல. அந்த அதிகாரத்திற்காக அலைகிறானே அவனும் அளவிட முடியாது. இந்த இடத்துல கூர்மையா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆட்சிக்கு போய் எல்லாத்தையும் சாதிச்சிருவேன், எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொள்வேன், நிறைவேற்றி விடுவேன்னு நினைக்கிறாங்களே, அவர்களும் அதை தீர்மானிக்க முடியாது.
ஏன் அப்படின்னா அவன் அதிகாரத்திலிருந்து தான் எதிரியை தீர்மானிப்பான். தான் எப்படி அதிகாரத்துக்கு வர்றது அப்படின்னு தீர்மானிப்பான். அப்ப இந்த முரண்பாடை கிளறி விட்டு நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம். அவன் அந்த முரண்பாடை பேசி அவன் ஆட்சியை பிடிக்கிறான். நம்ம இந்த முரண்பாடை பேசி நம்ம ஆட்சியை பிடிக்கலாம். அப்ப இவனுடைய நோக்கம் எது? ஆட்சியை பிடிப்பது. மக்கள் குமுகத்தில் இருக்கக்கூடிய பகை உறவை பற்றி சிந்திக்க முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. யாரால முடியாது? ஆட்சி அதிகார நலன்களில் உழன்று கொண்டிருப்பவர்களால் முடியாது. ஆட்சி அதிகார நலனுக்காக அலைந்து கொண்டிருப்பவர்களால் முடியாது. ஏன்னா இவங்க அதிகாரத்தை பெறுவதற்கான நிலையிலிருந்து தான் பகையையும் நட்பையும் ஆய்வு செய்வார்களே ஒழிய குமுகத்தின் அரசியலிலிருந்து, குமுகத்தினுடைய வாழ்வியலிலிருந்து, குமுகத்தினுடைய அறிவு நிலையிலிருந்து நட்பு பகையை அவர்களால் அளவிட முடியாது. அதனால அந்த கட்சிக்கு பின்னால நம்ம ஓடி இருந்தோம்னா நாமும் கற்படாம் போட்டுக்கிட்டு அறிவியல் பற்றி தெரியாத நிலையிலிருந்து ஓடுகிறவர்களாக மாறி போவோம். அதனால ஒரு குமுக ஆய்வாளனுக்கு முதல் தேவை இந்த குமுகம் எப்படியான குமுகம், இந்த குமுகத்தினுடைய இந்த சமூகத்தினுடைய உட்பொருளாக இருக்கக்கூடிய மொழி, இனம், அரசியல், பொருளியல், வாழ்வியல், வரலாற்று எல்லாம் என்ன பாகுபாட்டில் இருக்கிறது என்கிற ஆய்வு கண்ணோட்டம் தேவை. அதிலிருந்து நண்பனையும் எதிரியை அளவிடுகிற அரசியல் அறிவு தேவை, அறிவியல் அறிவு தேவை. இந்த தேவையை நாம சரியா புரிந்து கொள்ளாம யாருமே நண்பனை தீர்மானிக்க முடியாது, நட்பு எவையெல்லாம் அப்படின்னு தீர்மானிக்க முடியாது, பகை எவை எவையெல்லாம் தீர்மானிக்க முடியாது. ஒன்று. இரண்டாவது, இந்த நட்பையும் பகையையும் உணராதவர்கள், உணராத ஒரு குமுகம் வெல்லவே முடியாது. இரண்டாவது, ஏன் வெல்ல முடியாது? யார் யாரெல்லாம் நண்பனாக்கி கொள்ள வேண்டுமோ அவனை பகையாக மாற்றுவது அல்லது அறியாமல் தள்ளிவிடுவது. யார் யாரெல்லாம் நண்பனா பகையாக இருக்க வைக்க வேண்டுமோ அவர்களை எல்லாம் நட்பாக ஏற்றுக்கொள்வது. நம்ம ஏன் தமிழ் தேசம் தமிழ் குமுகம்னு சொல்லுகிறோம்? இது ஒரு நீண்ட நெடிய அரசியல் வழிபட்ட, அறிவியல் வழிபட்ட ஒரு வாழ்நிலைக்கு உட்பட்ட குமுகம். இந்த குமுகத்திலிருந்து தான் நம்ம அளவிடுகிறோம் நண்பன் யார், இந்த குமுகத்திற்கு நண்பன் யார். அற வழிபட்ட, பொதுமை வழிபட்ட இந்த குமுகத்தை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கமுடைய அவர்களுக்கு யார் நண்பன், இந்த குமுகத்தை உருவாக்குவதற்கு யார் யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்கள், எதிரியாக இருக்கிறார்கள், முரண்பட வைக்கிறார்கள் என்கிற ஆய்வு நமக்கு தேவை. இது ஏதோ மொழி அளவுல இருந்து மட்டுமே தீர்மானிக்க முடியாது.
இன அளவில் இருந்து மட்டுமே தீர்மானிக்க முடியாது, அரசியல் அளவில் இருந்து மட்டுமே தீர்மானிக்க முடியாது, ஒரு தனி கூறில் இருந்து மட்டுமே தீர்மானிச்சிட முடியாது. ஏன்னா அந்த தனி கூறு இடையிடை காலங்களுக்கு மட்டுமே எதிர்நிலைப்பட்டதா இருக்கும். ஒரு கட்டத்துல தெலுங்கர்கள் ஆட்சி செய்கிற போது தெலுங்கு எதிர்நிலையா இருக்கும், இன்னொருத்தன் ஆட்சி செய்யும் போதும் அது எதிர்நிலைக்கா மாறும். ஆனா இத்தனை கூறுகளிலும் இருந்து அந்த குறிப்பிட்ட இனம் எதை எதையெல்லாம் இழந்திருக்கிறதோ, தன்னை அதிகாரப்படுத்திக் கொள்வதற்கு எவையெல்லாம் தடையாக இருக்கிறதோ அவற்றை ஒருங்கிணைத்து சிந்திக்கிறதுல இருந்துதான் நட்பையும் பகையையும் அளவிட முடியும். அதனால நாம் நம்முடைய தமிழ் தேசத்தினுடைய எதிரி யார் என்பதை அளவிடுவதற்கு, பகை யார் என்று அளவிடுவதற்கு குமுக அறிவியல் பார்வை தேவை. இந்த பார்வையிலிருந்து பார்க்கிற பொழுது தமிழ் தேசத்தை வளர விடாமல் அரசியல் அளவுல, பொருளியல் அளவுல, அறிவியல் அளவுல, வரலாற்றியல் அளவுல நீண்ட நெடிய காலமாக இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஆரிய பார்ப்பனியம் என்கிற ஒரு பெரும் சூழ்ச்சி நம்மை எல்லாவற்றிலுமே முடக்கி வைத்திருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அரசியலாக வளர விடல, மொழியியலா வளர விடல, வரலாற்றியலா நிலை கொள்ள விடல. இன்றைக்கு படிப்படியாக ஒவ்வொரு அரங்கிலிருந்தும் தன்னை அடக்கி வந்து கொண்டிருந்த, நம்மை எல்லாம் அடக்கி வந்து கொண்டிருந்த ஆரியம், அந்த பார்ப்பனியத்தினுடைய அதிகார வெறித்தனம் இன்றைக்கு முற்று முழுமையாக இந்தியா என்கிற ஒரு பெரும் கட்டமைப்பை உருவாக்கி அதிலிருந்து அடக்கி கொண்டிருக்கிறது. நம்மை மட்டும் இல்ல, நம்மை போன்ற அல்லது நம்மிலிருந்து பிரிந்த, நம்மோடு ஒத்திசைந்த அல்லது நம்மோடு நம்மிலிருந்து நம்மை பார்த்து வளர்ந்து கொண்ட பல்வேறு இனங்களையும் நசுக்கி அவர்களுடைய அடையாளங்களையே அவர்களே புரிந்து கொள்ளாதபடி, அவர்களுடைய அறிவியலை, குமுக அறிவியலை புரிந்து கொள்ள முடியாதபடி குழப்ப நிலைக்கு மாற்றி ஆரிய பார்ப்பனியம் ஒரு மிக பெரும் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த எதிர்மை நிலையை ஒரு நீண்ட கால அறிவு அடிப்படையில் நாம் புரிந்து கொண்டு எதிர்க்கலன்னா நம்ம நம்முடைய இனத்தை, நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய குமுகத்தை மீட்க முடியாது. அப்படி எதிர்க்க வேண்டிய கட நிலையில இருக்கக்கூடிய ஆரிய பார்ப்பனியம் என்கிறது முதன்மை எதிரின்னு நம்ம தலைவிட்டுட்டோம்னா அதுக்கான நட்பு ஆற்றல்கள் யாரு? அவனை ஒரு மிகப்பெரும் ஆற்றலுடைய இரண்டாயிரம் ஆண்டு கால எதிரி. நேற்று மொழி அளவுல இருந்தான், அப்புறம் இனக்கூறு அளவுல இருந்து வந்தான், அப்புறம் வெறும் பொருளியல் அளவுலோட சேர்ந்தது அவனுக்கு, அப்புறம் அரசியல் அதிகாரமும் சேர்ந்தது. இன்றைக்கு எல்லாமாவும் சேர்ந்து மிக பெரும் எதிரியாக வலுப்பட்டு மிக பெரும் வல்லாட்சிக்குரியவனா மாறி இருக்கிறான். நேற்று அவனுக்கு பத்து விழுக்காடு தான் அதிகாரம், அப்புறம் பதினைந்து விழுக்காடு, இருபது விழுக்காடு, நாற்பது விழுக்காடு, ஐம்பது விழுக்காடுன்னு இன்னைக்கு நூற்றுக்கணக்கான அதிகாரங்களை கையில வச்சுக்கிட்டு நம்மை போட்டு நசுக்கி எடுக்கிறான்.
நம்ம புரிந்து கொள்ளாம இருக்கிறோம். நம்முடைய அறிவை பிதற்றுகிறபடி பேதலிக்கிறபடி அவன் செய்கிறான், புரிந்து கொள்ளல. நமக்குள்ளாரே பகையை மூட்டுகிறான், புரிந்து கொள்ளல. அவனை வேடிக்கை பார்க்க வச்சுட்டு நமக்குள்ளார மோதிட்டு கிடக்கிறோம், அறியாம இருக்கிறோம். இந்த தெளிவுகளை உள்ளடக்கிக் கொள்வதற்கான அரசியல் ஆய்வு இல்லைன்னா தமிழ் தேசிய இயக்கங்கள் மீள முடியாது. ஒரு கோட்பாடாக இதை மிக சுருக்கமாக சொல்லியிருக்கிற நேரம் கருதி இதை மிக விரிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆழமாக இந்த புரிதலை மேற்கொள்ளவில்லை என்று சொன்னால் தமிழ் தேசிய இயக்கங்கள் அழிவுறும். தமிழ் தேசிய இயக்கங்களுக்கு முதன்மை பகை ஆற்றல் இந்திய பார்ப்பனிய கட்டமைப்பு. இந்திய பார்ப்பனிய கட்டமைப்பையும் சாதி அதிகாரம் பிடித்த வெறி பிடித்த இந்திய பார்ப்பனிய கட்டமைப்பை, வல்லரசிய அதிகாரத்திற்கு சார்பான இந்திய பார்ப்பனிய கட்டமைப்பை வீழ்த்தாமல் இங்க இருக்கக்கூடிய தேசிய இனங்கள் எதுவுமே மீட்க முடியாது. இந்த தேசிய இனங்கள் தான் ஒவ்வொன்றும் நமக்கான நட்பு சக்தி, நட்பு ஆற்றல்கள். ஒரு தேசிய இனம் நமக்கு பத்து விழுக்காடு நண்பனா இருக்கலாம், இன்னொரு தேசிய இனம் ஐம்பது விழுக்காடு நண்பனா இருக்கலாம், இன்னொரு தேசியனா தொண்ணூறு விழுக்காடு நண்பனா இருக்கலாம். நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த தொண்ணூறு விழுக்காடு நண்பன் மட்டும்தான் நண்பன், இந்த பத்து விழுக்காடு நண்பன் நண்பன் இல்லைன்னு ஒதுக்க கூடாது. ஏன்னா எதிரி நூறு விழுக்காட்டு அதிகாரம் படைத்தவன். அந்த எதிரி என்கிற நூறு விழுக்காட்டு அதிகாரம் படைத்தவனை பத்து விழுக்காடு ஆதரவுடைய ஒரு நண்பனை கொண்டும், இருபது விழுக்காடு ஆதரவுடைய இன்னொரு நண்பனை கொண்டும், முப்பது விழுக்காடு ஆதரவுள்ள இன்னொரு நண்பனை கொண்டும் எல்லா நட்பு ஆற்றல்களையும் ஒரு சேர கூட்டித்தான் எதிர்க்கணும். இல்ல இவன் இந்த பத்து விழுக்காடு உள்ளவன் மீதி தொண்ணூறு விழுக்காடுல முரணா இருக்கிறான்னு அவனை பகையாக்கணும்னா அந்த பத்து விழுக்காட்டுக்காரனை அவன் கொத்திக்கிட்டு போய் அவனுடைய அதிகாரத்தை வலுப்படுத்தி கொண்டு நம்மை அழித்து விடுவான். இந்த சரியான அறிவியல் பார்வை நமக்கு தேவை. குமுக அறிவியலை பெறாத ஒரு தேசிய இயக்கங்கள் வெல்ல முடியாது. ஆக குமுக அறிவியல் பெறுவதற்கான அடிப்படை ஒரு மிக பெரும் வலுவான அரசியல் கொண்டது. அந்த அரசியலுக்கு தமிழ் தேசிய அரசியல் மிக பெரும் வலுவான நிலையில் ஆய்வு செய்யப்பட வேண்டும். அப்படியான ஆய்வுக்கான கருத்தரங்கங்கள் மிக ஆழமாக புரிதலோடு நடத்தப்பட வேண்டும். அதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். செயற்பாடுகள் வலிமை பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.